வணக்கம், dollar city news. வீட்டில் இருந்தே ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வழி காட்டுறாங்க prema மேடம். trichy யில் prema சரவணன் மேடம் வந்து நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி ஹெல்ப்னா, ஒரு சின்ன லெவலில் வீட்டிலேருந்தே ஒரு சின்ன அழகான பொருட்களை சேல்ஸ் பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அளிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மணமணக்கும் sambirani ன்னு சொல்லுவாங்க. அது வந்து சாதாரண sambirani கிடையாது, கெமிக்கல் sambirani அல்ல. இது பல்வேறு மூலிகை பொருட்கள்லாம் அதில் கலந்துருக்கு. அந்த மூலிகை பொருட்களுடைய sambirani யை நம்ம சுவாசிக்கும் பொழுது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க அந்த மேடம். அது மட்டும் இல்லை, சின்னவங்க, பெரியவங்க, குழந்தைங்க, பெரியவங்க இவங்க எல்லாருமே அதை சுவாசிக்கும் போது நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா மூலிகை நிறைய இருக்குது அதில் அப்படிங்கிறாங்க. இதை வந்து வீடு, தொழில் நிறுவனங்கள், அலுவலகம் இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் வந்து ஏற்றி வைக்கும்போது அந்த புகை வருது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கண் திருஷ்டிலாம் அது அகற்றிடும். அதே சமயத்தில் நல்ல நறுமணம், புத்துணர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க உறுதியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ப்ராடக்ட் நீங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணும்பொழுது மக்கள்கிட்ட ஈஸியாக நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி அழகாக ஒரு இன்கம் பார்க்கலாம், நிறைய பேர் இது விரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Nine zero nine two six three double five seven eight நம்பரை தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு மூன்று ஐந்து ஐந்து ஏழு எட்டு. நோட் பண்ணிட்டீங்களா? prema சரவணன் மேடம் இந்த sambirani யில் என்னென்ன பொருட்கள் கலந்துருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மஞ்சள், துளசி இலை, தும்பை இலை, நொச்சி இலை, வேப்ப இலை, நாய்க்கடுகு, தேவதாரு பட்டை, அகில்கட்டை, விலாமிச்சை வேர், கருப்பு குங்கிலியம், வெண்குங்கிலியம், மருதாணி விதை, வெண்கடுகு, வலம்புரி, இடம்புரி, கருங்காலிப்பட்டை, அரசங்குச்சி, அருகம்புல், வில்வ இலை, சதாமச்செல், பேய் மிரட்டி, sambirani, வெட்டிவேர், நன்னாரி விதை, இப்படி நிறைய இருபத்தி நான்கு இயற்கை மூலிகைகள் இதில் கலந்துருக்கு அப்படிங்கிறாங்க. நிறைய விசேஷமான விஷய தகவலாம் பண்ணுறாங்க. நின்று நிதானமாக அந்த புகையை வீட்டில் பரவ விட்டோம்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. மேடமை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக ஒரு சின்ன ஒரு தொழில் வாய்ப்பும் அமையும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவைப்பட்டாலும் தனிப்பட்ட முறையில் ஆர்டர் பண்ணினாலும் அவங்க உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. business பண்ணி வெற்றி பெற வாழ்த்துகள். All the best. அடுத்தது tirupur இல் வேலை வாய்ப்புங்க. பின்னலாடை நிறுவனத்தில் ஜாப் ஒர்க் நிறுவனம் சொல்லுவாங்க. அங்கே வந்து ஆண்கள் வேணும், ஐம்பது பேர் தேவைங்க. உணவு வசதி, தங்குற வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. நல்ல சேலரி கொடுத்துறாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four three one seven seven five three two, ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஒன்று ஏழு ஏழு ஐந்து மூன்று இரண்டு. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வீட்டிலேருந்து ஒரு சின்ன business பண்ணாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரியான வீட்டிலேருந்து தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது.
உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக மிஸ் ஆகாமல் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.